சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை வாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இருபத்தி ஏழாம் பாட்டு. சூடி கொடுத்த அன்னையாருடைய அனுபவத்திலே அற்புதமான பாசுரம். கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவா என்று சொல்லி கண்ணனோடும் அடியார்களோடும் கூடியிருந்து எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும் என்பதை இந்த பாசுரத்திலே அற்புதமாக அருளிச் செய்கின்றார்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். சென்ற பாசுரத்திலே உங்களுக்கு வேண்டியது என்ன என்று கேட்க சூடகமே தோல்வளையே என்று இந்த பாசுரத்திலே சொல்லுவது போலே நேற்றைய பாசுரத்திலே எங்களுக்கு கொடியே விதானமே என்று ஆலிநிலையாய் அருள் என்று சொல்லி எங்களுக்கு வேண்டியதை நீயும் நப்பின்னையும் சேர்ந்து அனுபவிக்க கொடுக்க வேண்டும் என்பதை நேற்று பாசுரத்திலே சொன்னார்கள். இப்பொழுது கோபிகாள் உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் நான் சேர்ந்து அளிக்கின்றோம் என்று சொல்ல, எங்களுடைய எனக்கு பிடித்தமானதை நீங்கள் செய்யவில்லையே என்று அவர் மனசு நின்றாராம். நீ எங்களை நீ மோ கோவிப்பதாலோ உன்னுடைய வீரத்தாலோ எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று கேட்டால் நீ கூடாதவர்களை வெல்லக்கூடியவன், கூடினவர்களுக்கு தோற்கக்கூடியவனாகினாலே நீ எங்களை முறைப்பதாலோ கோவிப்பதாலோ ஒரு பயனுமில்லை என்று சொல்லி, எப்படி ராமன் தன்னுடைய சோதிக்கு சொல்லுகிற பொழுது திருவடி என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் அவரை தன்னோடு அழைத்து செல்வதற்காக கட்டளையிட்டாராம். ஆனால் எம்ப ஆஞ்சநேயர் நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட அவர் ரொம்ப கோபித்தாராம். அப்பொழுது ஆஞ்சநேயர் சொன்னார், உன்னுடைய கோபமானது என்னை ஒன்றும் செய்யாது. ஏனென்று கேட்டால் நான் நீ வாழ்ந்த இந்த பூமி, நீ அணைத்த இந்த உடம்பு, நீ சேவித்து கொண்டிருந்த அந்த அரங்கநாதன், இதை கொண்டு நான் வாழ்வேனே தவிர என்னுடைய உடம்பு இன்றும் ராமனுடைய ஆலிங்கனத்தினாலே கந்தம் வீசுகிறது. இங்கு பல இடங்களிலே ராம சரிதம் சொல்லப்படும். அந்த இடங்களிலே சென்று நான் ஆனந்தமாக கேட்டு நீ ஆராதித்த ரங்கநாதனையே தொழுது நான் காலத்தை கழிப்பேன். பரமபதத்தில் என்ன இருக்கிறது, அங்கு ராமன் நின்றானா உள்ளானா என்று சொல்லி நான் அங்கு வரமாட்டேன் என்று அழகாக சொன்னாராம். அதே மாதிரி கிருஷ்ணன் துரியோதனாதிகளிடத்திலே நிரசனம் செய்து பாண்டவர்களோடு கிருஷ்ணன் அதிகமான அன்பை செய்தார். என்ன இருந்தாலும் ஆ பாண்டவர்கள் வந்து அவர்களுக்கு துணி முழு முழுமையாக துரியோதனாதிகளை வெறுத்து அவர்களுக்கு தொண்டு செய்தார். கூடாதவர்களையெல்லாம் தன்னுடைய அம்புனாலே கொளி ஒழிப்பவன், கூடினவர்களுக்கு தான் அன்பினாலே தோற்பவனாகினாலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம். உன்னுடைய திருக்குணங்களை நாங்கள் பாடுவது பாடுவதே பறை என்று சொல்லி நாங்கள் தனியாக எதையும் கேட்கவில்லை. நேற்றைய பாசுரத்திலே கேட்டதெல்லாம் நோன்புக்கு அன்பமா அங்கமாக கேட்டமே ஒழிய எங்களுக்கு அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி சூடகமே தோல் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று சொல்லி அற்புதமாக இதையெல்லாம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சூடகமே தோல் வளையே, சூடகம் என்பது எம்பெருமான் விரும்புவது எதை என்று சொன்னால் அவனை கையெடுத்து வணங்குவது. தோள்வளை என்பது சங்கு சக்கரங்களாய் தோளிலே தரித்து கொள்வது. செவிப்பூ என்பது அதாவது எம்பெருமானுடைய நாமத்தை மந்திர ரூபமாக ஆச்சாரியனிடத்திலே பெற்றுக்கொள்வது. பாடகம் என்பது பாதகடகம். இந்த காலினுடைய பயன் கண்டியூர் அரங்கம் பேர் கச்சி மல்லை என்று மண்டினார் குய்யலால் மற்றையார் குய்யலாமே என்று சொல்லி எம்பெருமானுடைய ஊர்களுக்கு திவ்யதேசங்களுக்கு செல்வது. இதைத்தான் நான் உங்களிடத்தில் கேட்டேமே தவிர நாங்கள் நகைகளை கேட்கவில்லை. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம். ஆடை என்று சொல்லக்கூடியது எம்பெருமானுடைய அவன் விரும்பி மேய்த்த மாடுகளுக்கும் ஆடுகளுக்கோ எந்த விதமான ஆடையும் அனுப்பியதில்லை. நாங்களும் மிருக ஜென்மம் போலே நாங்களும் விலங்கொடு மக்கள் அணையர் என்றபடி ஞானம் இல்லாத காலத்திலே உலகிலே தெரிந்தோம். எப்பொழுது ஞானம் வந்ததோ அப்பொழுதுதான் நாங்கள் மனிதனாக மாறினோம். நாங்கள் இப்பொழுது ஆடை உடுக்கின்றோம். எந்த ஆடை என்று சொன்னால் எம்பெருமான் நீ உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துளாயமலர் சூடி களைந்தன சூடும் இத்தொண்டர்களோம் என்று சொல்லி அப்பேற்பட்ட ஆடையை நாங்கள் உடுக்கின்றோம். ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாற்சோறு மூட, அதன் பிறகு ஆடை உடுத்து ஞானம் அனுஷ்டானங்கள் எல்லாம் எங்களுக்கு வந்த பிற்பாடு பால் சோறு மூட நெய் பெய்து என்கின்றார். பால் சோறு சோறு என்பது எம்பெருமானுக்கு எது பிடிக்கும் என்று சொன்னால் உயர்ந்தது என்று சொன்னால் பகவத் அனுபவம், அதை விட உயர்ந்தது பாகவத அனுபவம். சோறு உயர்ந்தது, அதை விட பால் சோறு ரொம்ப உகந்ததாக இருப்பது போலே பகவத் அனுபவத்தை காட்டிலும் பாகவத அனுபவத்தை காட்டிலும் ஆச்சாரிய அனுபவம் உயர்ந்தது என்பதனாலே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இந்த அடியார்களாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு பால் சோறு வாயில் தொங்காதா என்று கொடுத்தாராம், கேட்டாராம். அப்படி கேட்கின்ற பொழுது பால் சோறு கையில் தொங்கினாலன்றோ வாயில் தொங்குவது. இவன் எம்பெருமானை பிரிந்திருந்த இவர்கள் இன்று எம்பெருமானை கண்டவுடனே ஐயோ இவ்வளவு காலம் பிரிந்திருந்தோமே, இதுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடும் என்று சொல்லி கண்ணே வாயாக பருகி கொண்டிருந்தார்களாம் அவனுடைய வடிவழகை. அப்பொழுது கையிலே பெற்றிருந்த சோறானது அது நெய்ச்சோறு பால் சோறு ரெண்டும் கலந்த சோறு, பால் சோறு, அதிலே நெய்யே முழுமையாக இருந்ததாம். ஆனால் கையில் வைத்து கொண்டிருந்தவர்களுக்கு அது வாய்க்கு செல்லவில்லை. கையை வைத்த வாக்கிலே அப்படியே அவனுடைய வடிவழகை பார்த்து கொண்டிருந்தாராம். அது மூட நெய் பெய்து முழங்கை வழிவார் என்றார்கள். பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. இவர்களுடைய வாயிலே அந்த பிரசாதம் செல்லாதனாலே வாயிலே நெய் படவில்லை. அது எங்கே வந்ததென்றால் கைகளில் முழங்கை வழியாக வந்தது. ஒரு தண்ணீர் பந்தல், மிகவும் கடுமையான வறட்சி. அங்கு தண்ணீர் அந்த காலங்களிலே கையை வைத்து தான் ஊற்றுவார்கள். அப்படி ஊற்றுகிற பொழுது பின்னால் இருந்தவனுக்கு தாகம் மேலிட்டினாலே முன்னால் குடிப்பவனுடைய முழங்கை வழியாக கீழே ஊற்றுகிற தண்ணீரை அவன் அருந்தினானாம். அதே மாதிரி இங்கு முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்பேற்பட்ட அனுபவம் கண்ணனோடு கூடியிருக்கக்கூடிய எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு குளிர்ச்சி தரமாகினாலே நீ இதை செய்தால் போதும் என்று சொல்லி இந்த பாசுரத்திலே அற்புதமாக அருளி செய்கின்றார்கள். இதுதான் இந்த பாசுரமானது அடியார்கள் குழாங்கள் உடன் கூடுவது எந்துகளோ என்று சொல்லி எப்பொழுது ஆழ்வார் எம்பெருமானுடைய குணானுபவத்தை அனுபவிக்க வேண்டும் என்று துடித்த பொழுதும் அங்கும் எனக்கு அடியார்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அனுபவம்தான் வேண்டுமே தவிர, எப்படி பட்டர் அந்த பரமபதம் என்று சொல்லக்கூடிய அங்கு சென்று பார்ப்பேன், இந்த ரங்கநாதன் நம்பெருமாளுடைய திருமுக மண்டலம் மாதிரி இல்லை என்று சொன்னால் நான் வானத்தை கிழித்து கொண்டு போய் கீழே குதித்து விடுவேன் என்று சொன்னது போலே ஆழ்வாரும் அடியார்களோடு கூட இருக்காத எம்பெருமான் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி வருந்தினாராகினாலே அப்பேற்பட்ட பெருமையுடையவர் ஆழ்வார்கள். வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமிழ் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை என்று சொல்லி அந்த அனுபவத்தை தான் இங்கே கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவா என்று அருளச் செய்கின்றார்கள். இந்த கூடியிருந்து குளித்தலானது குளிர்வதானது இப்பொழுது எங்கே நாம் காணலாம் என்று சொன்னால் பெரிய திருநாள் என்று சொல்லக்கூடிய இராப்பத்து பகல் பத்து பகல் பத்து முழுவதும் அந்த கிளிமண்டபத்திலே அற்புதமாக அடியார்களும் எம்பெருமானும் கூடியிருந்து அரையர்கள் சேவை அற்புதமான திவ்ய பிரபந்த பாசுரங்களை அதனுடைய இயல் இசை நாடகமாக நடித்து காட்டக்கூடியது. பரமபதத்தினுடைய அனுபவத்தை நமக்கு முன்னோடியாக சில திரைப்படங்கள் வெளிவருவதற்கு முன்னாலேயே அதனுடைய ஸ்லைடு என்று சொல்லி முன்னாடி கொஞ்சம் தூரம் கொஞ்சம் போட்டு காட்டுவார்கள். அதை பார்த்த பொழுது இந்த அனுபவம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் மீதி வெண்திரையில் காண்ப என்று சொல்லி தியேட்டருக்கு வர வச்சுருவாங்க. அதே மாதிரி பரமபத அனுபவத்தினுடைய ஒரு பகுதியை நமக்கு நம்முடைய முன்னோர்கள் அரையர்களை கொண்டு எம்பெருமானுடைய திருமுன்பு அற்புதமாக காட்டுவது மட்டுமல்ல, அகம்மன்னா அகம்மன்னம் என்று சொல்லி அன்னமாக இந்த ஆத்மாவை நான் அன்னமாக உண்கின்றேன் என்று சொல்லி அந்த அடியார்களுக்கு அன்னமாக என்னுடைய அனுபவத்தை தருகிறேன் என்று சொல்லுவது போலே அந்த பெரிய பெருமாளுடைய திருவடி வாரத்திலே நிறைய தளிகையெல்லாம் அமுது செய்து அதை அடியார்களுக்கு கொடுக்க அடியார்களுடைய கூட்டமே தனக்கு அன்னமாக அனுபவிக்கக்கூடிய பெரிய அனுபவம்தான் இந்த பெரிய திருநாள் என்று சொல்லக்கூடியது. இந்த அனுபவம்தான் பரமபதத்திலும் நடைபெறுகிறது என்று சொல்லி அந்த பரமபதத்துக்கு சென்றோம் என்று சொன்னாலும் பெருமாள் என்ன செய்வாராம், அடியார்கள் பெரியாழ்வார் அருளி செய்த பாசுரத்தை எப்படியெல்லாம் அனுபவிக்கின்றார்கள் என்று சொல்லி தான் அங்கிருந்து எப்படி உயர்ந்த குணத்தை ஆசைப்பட்டவர்கள் திரை போட்டிருந்தாலும் விலக்கி கொண்டு பார்ப்பது போலே பெருமாள் பரமபதத்திலிருந்து கொண்டு பூலோகத்தில் எங்கெங்கு சேவைகள் நடைபெறுகின்றது, எங்கு வியாக்கியானங்கள் நடைபெறுகின்றது, ஆழ்வார் எங்கு அவதரித்து அவருடைய விழாக்கள் எப்படி நடைபெறுகிறது என்பதில்தான் தான் முழு நோக்காக இருப்பான் என்பதனாலே அந்த அனுபவத்தை காட்டிலும் சூட்டு நன் மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்த தூபம் தரா நிற்க அங்கு ஒரு மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடு உண்ண வந்தது போலே இப்பொழுதும் எம்பெருமானுடைய அனுபவமானது பூலோகத்திலே இருக்கக்கூடிய ஆழ்வார்களுடைய அருளிச் செயலிலே நோக்கி கொண்டு இருப்பாராகினாலே நாம் அந்த அருளிச் செயல்களை நாம் பொழுதுபோக்காக மட்டுமல்ல, அதே நமக்கு குளிர்ச்சி தரவல்லதாக அனுபவிக்க வேண்டும். இந்த பாசுரமானது ஆச்சாரியனுடைய திருவடிவாரத்திலே சென்று கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். அவன் எப்பேற்பட்டவன் என்று சொன்னால், ஒரு சமயத்திலே கண்ணனானவன் அர்ஜுனனுடைய கால் மேல் காலை போட்டுக்கொண்டும் அர்ஜுனன் கண்ணனுடைய காலிலே மேலுமாக போட்டு கொண்டிருந்தானாம். சத்தியபாமையினுடைய மடியிலே தலை வைத்து அர்ஜுனன் மேலே காலை போட்டிருந்தான். அங்கு அர்ஜுனனோ அந்த திரௌபதி இருக்கின்றாளே அவளுடைய மடியிலே தலையை வைத்து அங்கு கண்ணன் மீது காலை போட்டு உறங்கி கொண்டிருந்தார்கள், படுத்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது சஞ்சயன் வந்து எம்ப கண்ணனை பார்ப்பதற்காக வந்த பொழுது அனுமதி கொடுத்தாராம். எதற்காக என்று சொன்னால், இவ்வளவு அந்யோன்யமாக நானும் அர்ஜுனனும் இருக்கின்ற பொழுது துரியோதனாதிகள் ஜெயிக்க முடியுமா என்று சொல்லி அதை அந்த அனுபவத்தை போய் சொல்லு என்பது போலே அழைத்து காட்டினாராகினாலே நாமும் எம்பெருமானிடத்திலே அனுபவமாக அவனுடைய ஆயுதங்களாய் இருக்கக்கூடிய பஞ்ச சமஸ்காரங்களை பெற்று தீயிற் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திரு சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடி ஆட்சி செய்கின்றோம் என்ற அந்த சொரூபத்தை பெற்றிருந்தோம் என்று சொன்னால், அர்ஜுனன் மீது எப்படி கண்ணனுக்கு பெருமை, அன்பு ஏற்பட்டதோ அதே அனுபவம் இந்த ஆத்மாவினிடத்திலே எம்பெருமானுக்கு உண்டாகும். அந்த அனுபவத்தை பெற்றோம் என்று சொன்னால் இந்த பால்சோறு என்று சொல்லக்கூடிய ஆத்ம அனுபவம் எம்பெருமானுக்கும் எம்பெருமானுடைய அனுபவம் இந்த ஜீவாத்மாவுக்கும் கிட்டும். அப்பேற்பட்ட அனுபவத்தை பெறுவது போலே அமைந்திருக்கக்கூடியது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தினாலே எம்பெருமானை அடைவதை காட்டிலும் ஆச்சாரியனை அடைவதுதான் நமக்கு முக்கியமாகினாலே அந்த ஆச்சாரியன் அடைந்தால் எம்பெருமான் நமக்கு சுலபமாக கிட்டுவான். அந்த நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று கூறினவர்கள் இங்கு கோவிந்தா என்று சொன்னார்களாம். ஏன் என்று கேட்டால் எம்பெருமான் கூடாரை வெல்லுஞ்சீர் கோவிந்தா என்று. எம்பெருமானுடைய திருநாமம் நாராயணனே என்று சொன்னாலும் அவனுக்கு அது பிடிக்காத பெயராம். சிறுபேர் என்று நாளைய பாசுரத்திலே அருளி செய்வார்கள். எம்பெருமான் உகந்தது மாடு மேய்க்கக்கூடியது. ரகசிய சுவாரஸ்யமாக சொன்னார்கள். கூடாரை வெல்லும் சீர் என்று சொல்லி அவன் இந்த நேற்றைய பாசுரத்திலே கேட்ட பறை விதானம் இதெல்லாம் கொடுத்த உடனே நாங்கள் இதை பெறுவதற்காக வந்தோம், நீ மாடு மேய்ப்பவன் என்பதை நிரூபித்து விட்டாயே கோவிந்தா, கோக்களை ரட்சிக்கக்கூடியவனே என்று சொல்லி அனுபவித்தார்கள். ஆகினாலே நாமும் எம்பெருமானுடைய குணானுபவத்தை அனுபவிப்பதற்கு ஆழ்வாருடைய பாசுரங்களையும் ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவையை அனுசந்தானத்திலே கொண்டோம் என்று சொன்னால் எம்பெருமானுடைய குணானுபவத்தை பெறுவது எப்படி? அந்த ஆயர்பாடியில் இருந்தவர்களெல்லாம் நேரிலே கண்ணன் இருந்து அவனை அனுபவித்து கொண்டு பால்சோறும் அவர்களுடைய வாயிலே செல்லவில்லை. அதே போல் சம்சாரமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையானது ஏதோ ருசி என்று சொல்லி சிலதை அனுபவித்தால் அதெல்லாம் நமக்கு ஆகாது. சாட்சாத் தர்மமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் கண்ணனையே அனுபவிப்பது தான் பெறாப்பேறு என்று அனுபவிப்போமாக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.